ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க, கொல்லை கொல்லையாக புடலங்காய் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. பார்த்தா நீங்களே அசந்துடுவீங்க, எவ்வளோ புடலங்காய் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நானே முதல் முறையாக இவ்வளோ புடலங்காய் பறிக்கிறேன். எனக்கே இவ்வளோ புடலங்காய் நம்ம தோட்டத்துலையா, என்ன பண்ணுவேன், என்னால் என்ன சொல்கிறதுனே புரியலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, அதை பறிக்க முடியாது. நானே வீடியோ எடுத்துட்டு நானே பறிக்கிறேன். அதனால் கொஞ்சம் அங்கே வச்சுட்டு போகிறது கேமரா கவர் ஆகுதான்னு கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது இல்லாமல் மேலேயும் இருக்குது, அது என்னால் ஏறி பறிக்க முடியாது. இதை பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது. இன்னும் அதுக்கு மேலேயும் ஒன்று இருக்குது. எப்படி நான் பறிப்பேன் அதை பாருங்கள் நீங்களே. அதுக்கு இந்த கேமராவில் கவர் ஆகுதான்னு கூட தெரியாது, உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோ புடலங்காய் இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ எனக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தான் வருது புடலங்கான்ட்டு நான் நினச்சேன். பார்த்தா இவ்வளோ புடலங்காவா, எனக்கே ஆச்சரியம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ஒரு செடியை வச்சு சூப்பராக புடலங்காயை அறுவடை பண்ணுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு புடலங்காய் சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக புடலங்காய் அறுவடை. அங்கே வச்சுட்டு நான் போய் கவராகுதா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு கொடியும் பிரிஞ்சு பிரிஞ்சுக்கிச்சு அந்த நான் பறிக்கும்போது. நான் யோசித்தேன், புடலங்காயை பறிச்சிட்ட பிறகு தெரியாமல் போயிட்டா எப்படி, திரும்ப என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா எப்படி எப்படியோ அப்புறமா வந்து பார்த்தா செம்மையாக வீடியோ வந்துட்டு இருக்குது. எனக்கே சந்தோஷமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சந்தில் ஒரு புடலங்காய் இருக்குது, கொடி உள்ளே போயிட்டு ஒரு புடலங்காய் இருக்குது பாருங்கள். அங்கே பாம்பு இருக்கும், என்ன இருக்குன்னே தெரியாது. கொஞ்சம் க கொஞ்சம் தண்ணியை ம இது மண்ணை இது மாதிரி தூக்கி இறச்சி விட்டுட்டு அப்புறமா அது உள்ளே போயிட்டு நான் பறிச்சுன்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நிறைய முறை பாம்புங்கள்லாம் வந்திருக்கு. கீழே வேர், அதோ அந்த உங்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வேர் இருக்குது, மேலே கொடி இருக்குது. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் மூணு புடலங்காய் இங்கே கீழே வரைக்கும் இந்த ஓரம் மட்டும் பறிச்சிட்டேன். அப்புறமா வந்து பார்த்தா இந்த இடத்துல இருக்குதுன்னே சொ தெரியாது. அப்போ எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என்ன மேடம் புடலங்காவே பறிக்காமல் விட்டுட்டுக்கிறீங்க, இதோ இங்கே ஒரு புடலங்காய் இருக்கே முத்திட போகுது அப்படின்னு சொன்னாங்க.
அது உள்ளே காலை வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது, எப்படி பறிக்கிறதுனே தெரியல. சரி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ கட் ஆகிடுச்சு. திரும்பவும் எடுத்து போய் இதை டவுன்லோட் பண்ணி போடுறேன் பாருங்கள். எப்படியோ கஷ்டப்பட்டு பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வெளியில் மட்டும் நாலு புடலங்காய், ஒன்று ஒன்று கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும். பெருசு ஒன்று ஒரு ஒரு அரை கிலோ கிட்டே இருக்கும், பெரிய காய் இந்த மாதிரி இருந்தது. இது வந்து அதுக்கடுத்து என்னோடய போர்ட்டிக்காவில் உள்ளே வந்துட்டேன். இப்போ உள்ளே வந்துட்டு பார்த்தா அது செடிக்குள்ளே செடிக்குள்ளே இருக்குது ரெண்டு காய். எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு, இவ்வளோ புடலங்காய் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் பறித்து எடுத்துன்னு வந்துட்டேன். எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாளைக்கு புடலங்காயை பறித்து வச்சு நான் அறுவடை பண்ணி சாப்பிட வேண்டிய அளவுக்கு அவ்வளோ கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு புடலங்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, இந்த மாதிரி புடலங்காயே நிறைய விதமாக செய்வேன். செம்மையாக செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் புடலங்காய். என்னோட தோட்டத்துலையா இவ்வளோ புடலங்காய், நீங்களே பாருங்கள். அது மேலே ஒரு புடலங்காய் இருக்குது, அதை எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல. ஒரு ஸ்டூல் போட்டு ஏறினேன், அப்படி ஏறியும் அது செட் ஆகலை, வேறு வழி தெரியல. கொய்யாக்காயெல்லாம் பறிக்க ஒரு தொரடுங்க, இரும்புலே தொரடு தொரடு வச்சுருக்கோம். எங்களோட வீடு கட்டுறப்போ அதை எடுத்துகிட்டு வந்து மிச்சமான கம்பி அது. அந்த கம்பி கொய்யாக்காய் பறிக்கிறதுக்கெல்லாம் வச்சுன்னு இருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து பறித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கடுத்து ரெண்டாவது முறையாக வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து பறித்தேன். சூப்பராக புடலங்காய் வந்துடுச்சு. ஆனால் கொடி கட்டாகி போச்சு. மனசே கஷ்டம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ரெண்டு செடி வந்திருக்குல்ல, காய் வந்திருக்குமே, இப்படி கட் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பர், இவ்வளோ புடலங்காய் நீங்களே பாருங்கள், என் கண்ணே பட்டுடும் போல இருக்குது. நான் என்னத்தை சொல்ல சொல்ல வார்த்தையே இல்லை. செம்மையான புடலங்காய், முதல் முறையாக இவ்வளோ புடலங்காய், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ புடலங்காய் இருக்கும். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷமாக ஆயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக பறித்து எடுத்துன்னு வந்து வச்சிட்டேன். என்னோட தோட்டத்துலையா இவ்வளோ புடலங்காய், ஆச்சரியம் ஆச்சரியமாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட தோட்டத்துலேயும் இது போல் புடலங்காய் அறுவடை பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாடி தோட்டத்தில் இவ்வளோ புடலங்காய். இங்கே பாருங்கள், இந்த அதிசயத்தை கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரே செடி வச்சு எடுத்த உங்ககிட்ட நிறைய முறை கூட சொல்லியிருக்கேன். இந்த ஒரு செடியில் வெண்டைக்காய் காய்ச்சுது, ஒரு காய் பறித்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதோட அதை விதைக்கி விட்டுலான்னு விட்டுட்டேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு மிளகாய் வந்து கொள்ளை கொள்ளையாக மிளகாய், அது வந்து பழுத்துடுச்சு. நிறைய இருக்குது பச்சை மிளகாய். அதனால் இது பறிக்க வேணாம், செடியிலேயே பழுகட்டும், நம்ம மிளகா அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எல்லாம் காரணம் எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் நான் இந்த இதையெல்லாம் நான் செய்கிறேன். இந்த உரங்கள்லாம் கொடுத்து தான். இது வந்து இது வந்து நிலத்துல விளைஞ்சா கண்டிப்பாக அதுக்கு மருந்து ம கெமிக்கல் உரம் கண்டிப்பாக போடுவாங்க இதுக்கு. ஆனால் நான் இது ஒரு துளி கெமிக்கல் உரம் கூட கிடையாது. அப்படியே என்னோடய தோட்டத்தில் ஆர்கானிக் உரங்கள் கொடுத்து தான் நான் இதை எல்லாம் உருவாக்கினேன். கீழே வேர் மேலே ஏறி படர்ந்து வந்துடுச்சு. இது இது நான் நட கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தப்பு செடியாக வந்தது. அதுக்கு நான் உரம் கொடுத்து நல்லா பாதுகாப்பாக அதுக்கு பள்ளம் தோண்டி விட்டு உரம் போட்டு எடுத்து இவ்வளோ ஈல்டு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் செடி நல்லா வந்துட்டுருக்கு. மாடி மேலேயும் ஏற்றி வச்சுருக்கேன் அந்த செ அந்த கொடியே கொஞ்சம். அது எல்லாம் சேர்ந்து எவ்வளோ வரும், இன்னும் எவ்வளோ காய்க்கும்னு தெரியாது. எல்லாமே இதை சாப்பிட்டா எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக்காக நமக்கு கிடைக்கும். நம்ம கெ கெமிக்கல் உரன்றதை ஏ உங்களுக்கு சொல்கிறேன். கெமிக்கல் உரம்னா இந்த மிளகா மருந்து அது இதுன்னு பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக போடுறாங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப்.